Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சு. நோன்பு திறக்கிறதுக்கு நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எங்கே ப்ரோ டைம் ஆச்சு, என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலை, தெளிவாக சொல்லுங்கள், ஏன் இப்படி மயக்கத்தில் இருக்கீங்க அப்படி தானே கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு இதுக்காக வேண்டி. ஸோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி ரமதான் ஃபஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி உரிய விளாக்கை பற்றி பார்ப்போம். நான் வந்து போயிட்டு பச்சைரெல்லாம் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்து கிடந்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் பதினொன்றரைக்கு எந்திரிச்சு அப்புறம் திருப்பி லுகர் தொழுதுட்டு திருப்பி வந்து அதுக்கப்புறம் போயிட்டு அசர் தொழுதுட்டு இப்போ வந்து அசர் அதாவது லுகர் தொழுதுட்டு வந்து கொஞ்சம் நேரம் படுத்து கிடந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்ச்சோறு ஆக்கினேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு நோம்பு அப்படின்னு சொல்லும்போது உள்ளே இருந்து சிக்கன் தான் எப்பயும் எப்பயும் எப்பயுமே சிக்கன் தான் வரும், எப்படியும் வரதான் செய்யும். ஸோ அதனால வந்து நம்ம இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெய்ச்சோறு நெய்ச்சோறு ஆக்கி விட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் தம்மில் தம்மில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அசரை தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்துட்டு இப்போது நாங்கள் நோம்பு திறக்கிறதுக்கு அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து எரித்து வச்சுருக்கோம். இனிமேல் வந்து ஒவ்வொரு இதாக வந்து எடுத்து ரெடி பண்ணணும். த தண்ணி எடுத்து கொண்டு வந்து வைக்கணும். டேட்ஸு இந்த இங்கே இருக்கு பாருங்க. நாங்கள் எப்பயும் மரத்தில் தான் பிடுங்குவோம் டேட்ஸு. ஆனால் வந்து இன்றைக்கி இந்த தடவை வந்து நோன்பு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்ததுனால நாங்கள் மரத்தில் பிடுங்கலை. ஸோ அதனால் வந்து இந்த பாக்கெட் தான் இருக்குது எங்களுக்கு. இதை வச்சு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து நோன்பு திறக்க போகிறோம் சரிங்களா? ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எப்பயும் ஸ்டாக் வச்சுருப்போம். இந்த தடவை ஸ்டாக் இல்லை. சரி ஓகே அல்ஹம்துலில்லாஹ். பட் இருந்தாலும் இருக்குது நமக்கு ஒரு கிலோ பேரிச்சம்பழம் இருக்குது. வீட்டில் இருந்து எப்படியாவது கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொடுப்பாங்க. இதை வச்சு நம்ம வந்து நல்லபடியாக நிம்மதியாக நோன்பு திறப்போம். மேற்கொண்டு அப்படியே இன்றைக்கி விளாக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி படி போய்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் பழங்கள் இதெல்லாம் இருக்குது. பழங்கள்லாம் கொஞ்சம் எல்லோ ஆப்பிள் இருக்குது, அப்புறம் க்ரீன் ஆப்பிள் இருக்குது, அதுக்கப்புறம் ஆரஞ்சு இருக்குது. இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம். நேற்று சஹருக்கு வச்சா கொஞ்சம் இது குடல் கறி இருக்குது. இதை வந்து அப்படியே லைட்டாக சூடு பண்ணிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஓகேவா? அப்படியே போவோம். ஆ பாருங்க, சிரிக்கிறத பாருங்க பாய்.
ஏங்க சட்டியில் உள்ளதெல்லாம் ஏன் காமிக்கிறீங்க?
நம்ம நம்ம டிரைவர் இல்லைங்க, அதனால பா பாருங்க எப்படியெல்லாம் சம்பாரிச்சு ஊருக்கு அனுப்புகிறாங்க, ஏ எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் பார்ப்பாங்கல்ல. அதுக்கு வேண்டியது. நான் நெய்ச்சோறு அதுக்கப்புறம் இந்த குடல் கறி இது எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி நமக்கு அங்கே வச்சுட்டு இருந்தேன். அப்போது ஹவுஸ்மேட் வந்தாங்க. செய்யாது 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 அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, வண்டிக்குள்ளே வைங்க, ஏன் இங்கே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்குள்ளே எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வண்டியை நேராக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அந்த வீடு இருக்குது பாருங்கள், அங்கே கொண்டு போய்கிட்டு இருக்கிறேன். கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வரணும். இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது நமக்கு நோன்பு திறக்கிறதுக்கு. அதுக்குள்ளே வந்துடலாம் சரியா?
இப்போது அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்துட்டேன். அந்த வீட்டுக்கிட்ட ரைட் எடுக்கும்போது ஒரு பெரிய கைமா ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது நோன்பு திறக்க நோன்பு திறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பேர் இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த இருக்கு பாருங்கள், இந்த கேமா தான். சரிங்களா? இந்த கேமா தான். இதில் தான் வந்து இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஆட்கள் எல்லாம் உள்ளே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் இருபது நிமிஷம் தானே இருக்குது. ஸோ அதனால் அங்கே உள்ளே போயிட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே டைம் வரும்போது நோன்பு திறந்துட்டு அப்படியே வர வேண்டியதுதான். நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். கொடுத்துட்டு வர வேண்டியதான் ஜாமானை. இங்கே வந்துட்டு இப்படி ஹார்ன் அடிக்கணும். ஹார்ன் அடிச்சோம்னா அங்கேருந்து ஹவுஸ்மேட் வருவாங்க. வந்து என்னென்னு கேட்பாங்க. இப்போ நான் அந்த சாப்பாடு வச்சுருக்கேன் பாருங்கள், காட்டுறேன் பாருங்க. வந்துருக்கு பாருங்கள் சாப்பாடு. இந்த சாப்பாடை தான் கொண்டு வந்து இப்போ கொடுக்க வந்திருக்கிறேன். அவங்க வந்தோடனே இதை இந்த பிளேட்டை மட்டும் நான் எடுத்துகிட்டு போகணும் வீட்டுக்கு. பாக்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாளைக்கு இந்த வீட்டில் இருந்து இந்த மாதிரி சாப்பாடு வேறு டிஃப்ரெண்ட்டான சாப்பாடில் வரும். இப்போ நான் வந்து நோன்பு திறந்தாச்சுங்க. மாஷா அல்லாஹ் என்னென்ன வந்திருக்கு வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழம், கேமாத்து, அரிசு, அதுக்கப்புறம் சிக்கன் உருண்டை, அதுக்கப்புறம் பத்தாயிரம் சமோசா, வடை, அதுக்கப்புறம் பாய் வந்து இது என்ன முட்டை போண்டாவா, முட்டை போண்டா வாங்கிட்டு வந்திருக்காரு. ஃப்ரூட்ஸ் இருக்குது, தயிர் வெங்காயம், தண்ணி. இப்போ தண்ணி பேரிச்சம்பழத்தை குடிச்சாச்சு. அதுக்கடுத்து சாப்பிடணும். தண்ணியை குடிச்சிக்கிறேன். இப்போ வந்து நோன்பு திறக்க போகிறேன். திறந்தாச்சு. இப்போ சாப்பிடு சாப்பாடு சரியா? நம்மளாம் செஞ்ச நெய்ச்சோறு, தயிர் வெங்காயம் இருக்குது, குடல் கறி நேற்று வச்சது. சும்மா ம் சூப்பராக இருக்குங்க. உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் போ உப்புலாம் நான் வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்ல, ஒரு குத்து மதிப்பில் போட்டேன். ஆனால் கரெக்டாக இருக்குது. மாஷா அல்லாஹ், கத்தாரில் மொத நோன்பு அன்னைக்குன்னு நல்லா மழை பெய்யுதுங்க. ஆனால் வண்டி கழுகணும். இப்போ தான் நாங்கள் வண்டி கழுகணும். வண்டி கழுகுறதுக்கு முன்னாடி மழை பெய்கிறது மாதிரி இந்த மேகமூட்டம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் வண்டி கழுவித்தான் ஆகணும். அப்படி ஒரு கட்டாயத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் டயரில் ஈரம் தெரியுதா, வண்டியை கழுவிட்டே இருக்கிறோம். இப்போ மழை பெய்யுதா, மழை பெஞ்சு என்ன ஆகுது, தண்ணி எல்லாம் அப்படியே முத்து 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 முத்தாக இருக்குதா. இங்கே பாருங்க, இப்போ நல்லா தெரியும் பாருங்க, தெரியுதா? அதாவது இவங்களுக்கு எப்படின்னாக்கா அவங்க வந்து நமக்கு சம்பளம் தர்றாங்க. அதனால வந்து நம்ம வண்டி கழுவித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நல்லா பெய்யுது மழை. இப்போ லேசாக கொஞ்சம் பெய்யுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா பிடிச்சி வெளுத்து வாங்க பாருங்க. அங்கே பாருங்கள், மேகத்தை பாருங்கள். மேகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது.
நல்லா பெய்யுதுங்க மழை. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. தராவியா தொழுதுட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு இங்கே வந்து கல் வாங்கியிருக்காங்க பாருங்க. அந்த ஸ்டோன், அதாவது நம்ம அழகுபடுத்துகிற ஸ்டோன், அந்த ஸ்டோனு மொத்தம் பத்து பாக்கெட்டு கல். அதுக்கப்புறம் ரெண்டு பாய் ஹராம் சைட் ஆளா பாய்.
एक और लेके, एक और लेके।
சரிங்களா? இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இப்போ போகணும். என்ன செய்கிறது என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ம் நம்ம வேலை எடுத்துக்கிட்டு கொண்டு போயிட்டு அங்கே போய் இறக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆளை வச்சு அந்த இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டு போவாங்க. சரியா? ओ कितना पैकेट है? दस का दस दस है ना?
चल इधर चलो।
பாய் பாய் அச்சா சே அச்சா சே மாரோ. பாருங்க என்ன வேலை. ஏய் ஏய் பாய் हराम से भाई।
तुम बोला अच्छा से मारो, अभी बोला आराम से मारो।
देखो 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 ये पकड़ो, देखो ये ऐसा है ना, देखो ऐसा है ना, ऐसा में नहीं है।
हाँ हाँ हाँ
तुम ऐसा मारेगा तो खराब होगा तो तुम्हारा मसूल, हमारा मसूल नहीं है।
हाँ, क्या खराब हो जाएगा?
அந்த செடியை போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு அந்த கல் இருந்துச்சு பாருங்க, அந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ரவுண்டாக போட்டிருக்கு பாருங்க. அந்த ரவுண்டா போட்டில் வந்து அப்படியே அடிக்க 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 வச்சாங்க. வச்சு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து அலிபாய் கொடுத்த தலைக்கறியை வந்து மஞ்சப்பொடியை போட்டு நல்லா அலசி அதை அவிய வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா நமக்கு சீக்கிரமாக குக்கிங் பண்ணி எடுக்கணும்ல. ஸோ அதனால் அங்கிட்டு பாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அங்கே பயான் கே பயான் பார்த்துக்கிட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து வெட்டிக்கிட்டு இருக்காரு. பாய் ஹாய்.
Hi, how are you?
ஆமாம் சரி, இப்போ நான் வந்து தலைக்கறியை வந்து செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுலையும் பார்ப்போம். ஏன்னா குக்கிங் வீடியோ போடுங்க ப்ரோ, குக்கிங் வீடியோ ப்ரோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால் வந்து போட்டு காட்டிடுறேண்ணே. ஓகேவா? ரெடியா? ஆ போகலாம். சரி ஓகே. இப்போ சட்டி வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போது எண்ணெயை ஊற்றிக்கிடலாம் கொஞ்சம். ஓகே, எண்ணெய் வந்து இதில் அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது. ஏன் தெரியுமா? மட்டன் தலை வந்து ஆல்ரெடி அதுவே வந்து இந்த எண்ணெய் எண்ணெய் விடும். ஸோ அதனால் வந்து கம்மியாக நம்ம வந்து ஊற்றிக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. சரியா? அடுத்தது வெங்காயம். வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் அப்படியே நல்லா வதக்கி விட்ருங்க வெங்காயத்தை. இப்போ இதில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் அதை வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். நல்லா வதக்கி விடணும். இந்த இஞ்சி பூண்டுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வடை வந்து நல்லா போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறணும். ஓகே, இப்போ இஞ்சி பூண்டுடைய அந்த பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. அடுத்தது கொத்தமல்லி புதினா இலை, பச்சை மிளகாய், அடுத்தது தக்காளி. ரெண்டு தக்காளி சேர்த்துருக்குறேன். இதில் வந்து அதிகமாக தக்காளி சேர்த்தோம்னா ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்குது. மூணு ஸ்மால் சைஸ் வெங்காயம். அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போது மசாலாவை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு கரம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூனு கரம் மசாலா. அடுத்து மட்டன் பொடி, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா. அடுத்தது சில்லி. சில்லி பவுட்ரு தான் மெயினு. ஸோ சில்லி பவுட்ரு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் ரொம்ப சேர்த்தோம்னாக்கா காரம் அதிகமாக இருந்து சாப்பிட முடியாது. இந்த அளவுக்கு சில்லி பவுட்ரு போதும். ஒரு ஒரு ஸ்பூன்லையும் கொஞ்சமாக நான் எடுத்துருக்கிறேன். ஓகேவா? ஏன்னா நோன்பு வைக்கும்போது ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா சரி வராது இல்லையா, அதனால். அடுத்தது கொஞ்சம் மல்லிப்பொடி. எங்கே அந்த ஸ்பூனு? அடுத்தது மல்லிப்பொடி. மல்லிப்பொடி வந்து அந்த லைட்டாக அந்த திக்னஸுக்காக வேண்டி, சரியா? ரொம்ப வந்து போட்டோம்னாக்கா சரி வராது. ஓகே, சட்டி லேசான சட்டினால டக்குன்னு கீழே பிடிக்குதுங்க.
நம்ம அடுப்பு வந்து இண்டெக்ஸ் அடுப்பு தானே, ஸோ அதனால் வந்து இதாக இருக்குது. இப்போது அவிச்சு வச்சுருந்த இந்த தலை இருக்குது பாருங்கள், அந்த தண்ணியும் இந்த தலைக்கறியுமா வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். முடிஞ்சு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடணும். நான் உப்பு ஏற்கனவே வந்து இந்த தலைக்கறியை அவிய போடும்போது உப்பு போட்டிருக்கிறேன். அதனால் வந்து இப்போ நான் உப்பு போட போகிறது கிடையாது. ஏன்னா அதிலே கரெக்டாக இருக்கும் உப்பு. ஓகேவா? டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு. இதில் தேங்காய் பால் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கிடலாம். இல்லை தேங்காய் பால் எனக்கு வேணாம், இதே வச்சு சாப்பிட்டுக்கிறனாலும் சாப்பிட்டுக்கிறலாம். ஆஸ் you like, உங்களுடைய விருப்பம். இப்போது உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துறேன். ஓகேவா? ம் ஓகே, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் காரம் டேஸ்ட்டு எல்லாம் ஓகே. உப்பு மட்டும் லேசாக சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு உப்பு போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக. ஓகே, அளவு கரெக்டாக இருக்குது, கூடாது குறையாது. போட்டு ஒரு கலக்கு. சிம்பிளுங்க. நம்ம ஹவுஸ் டிரைவருடைய சமையல் ரொம்ப சிம்பிள். இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். என்ன சொல்கிறீங்க? அவ்வளோதான். இனி அப்படியே மூடி வச்சிட வேண்டியதை. நல்லா கொதிச்சு வரட்டு. அதுக்கப்புறம் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை குப்பூஸில் வச்சு சாப்பிட்லாம், இல்லை வந்து பரோட்டா வாங்கி கூட நம்ம சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ம் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் வந்து கரம் மசாலாவும் மட்டன் மசாலா வந்து மெயினு. அவங்க தான் மெயின் கேரக்டர், சரிங்களா? அவங்க இருந்தால் தான் டேஸ்ட் கொடுக்கும். மிளகாத்தூள் கூட நம்ம வந்து கொஞ்சமாக போட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா காரத்துக்கு தகுந்தாப்புல. இது வாங்கினது நான் வந்து சில்லி பவுட்ரு வந்து கேரளா கேரளா சில்லி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது காஷ்மீர் காஷ்மீர் சில்லி ரெண்டு ரெட்டு அதிகமாகவும் இருக்குது, காரமும் சும்மா ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்பூனு போட வேண்டிய இடத்துல இதை அரை ஸ்பூனு போட்டால் போதும், அந்த அளவுக்கு காரம் செம்மையாக இருக்குது. சரியா? இந்த ஃபோன் வந்துருச்சு.
தலைக்கறி வச்சுக்கிட்டு இருந்தேன். வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்துச்சு இல்லையா? அது என்ன ஃபோன் பார்த்தீங்கன்னா மைதருக்கு போகக்கூடிய ஃபோனு தான். என்ன ப்ரோ மணி ஒன்று ஐம்பத்தி ஏழு ஆச்சு, என்ன இப்போ போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி தானே கேட்குறீங்க. இங்கே வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பகல் தான் நைட்டு, நைட்டு தான் பகல். ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. பகலில் பார்க்கக்கூடிய வேலையை இரவில் பார்ப்பாங்க. இரவில் பார்க்கக்கூடிய இரவில் நம்ம தூங்கக்கூடிய தூக்கத்தை பகல், அதாவது ஒரு அஞ்சு மணியில் இருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், அதாவது ஃபஜர் டு லுஹர், ஓகேவா? ஃபஜர் தொழுதுட்டு வந்து தூங்க வேண்டியது, அப்புறம் லுஹருக்கு எந்திரிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் தூக்கம் இல்லை, லுஹருக்கு அப்புறம் தூக்கம் இல்லை. ஸோ அந்த ஒரு அஞ்சு மணி நேரம் அஞ்சரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம தூங்கி எந்திரிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே வேலை இருக்குது இந்த நோம்புக்குள்ளே. இப்படி தான் இங்கே நான் மட்டும் கிடையாது, எல்லா ஹவுஸ் டிரைவருமே சரி தான். ஹவுஸில் வேலை பார்க்குற ஹவுஸ் மேட்டும் சரி, ஹவுஸ் டிரைவருங்களும் சரி. ஸோ இந்த மாதிரி தான் வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்படி தான் வந்து வேலைகள்லாம் போகும். அவ்வளோதான் கைஸ். இப்போ போயிட்டு நான் வந்து போய் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அப்படியே சகர் வச்சுட்டு ஃபஜர் தொழுதுட்டு வந்து படுத்து தூங்க வேண்டியதை வீட்டில் போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம முகமது பாய்க்கு வந்து ஃபோன் பண்ணுவோம். ஏன்னா அவர் தான் தலை கொடுத்தாரு. ஆமாம், அவருக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் கொடுத்தா தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பாவம். சரியா? சரி, ஓகே. இப்போது அந்த தலைக்கறி குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பா மாஷா அல்லாஹ், வேற லெவலுங்க. நல்லா வெந்து செம்மையாக இருக்குது பாருங்க. அடாடாடாடாடாடாடா. நான் எவ்வளோ தண்ணி வச்சுருந்தேன், இப்போ எவ்வளோவுக்கு வத்தி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரி, அப்படியே நம்ம அலிபாய்க்கும் கொஞ்சம் ஊற்றி கொடுத்துருவோம். சரியா? இதுதான் கரெக்டான லெவலு. இதுக்கு மேலே கூடிடவும் கூடாது, இதுக்கு மேலே வத்திரவும் கூடாது. ஆமாம். இப்போது வீட்டில் இருந்து ஒயிட் ரைஸ் வந்துச்சு, அதை கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து கொஞ்சம் நெய்ச்சோறு இருக்குது, அதையும் போட்டு முடிச்சு விட்டுட்டு இழுத்து வச்சுட்டு தொழுதுட்டு வந்து படுக்க வேண்டியது தான். மணி கரெக்டாக ரெண்டு மணி நாற்பது. ஆ சரி, ரெண்டு ரெண்டு நாற்பது. அதான் நாங்கள் சகர் சாப்பாடு சாப்பிட்றது.
போடுங்க, சோத்தா போடுங்க, சக்கரை வைங்க, தொழுவ போங்க, வந்து தூங்குங்க.
சோறு தான் கொஞ்சம் வேற வரன்னு இருக்கு.
இது போட்டுடலாம் அப்படியே பார்த்து.
ஆ குழம்பு வேற லெவலு. நாட்டு மூளை. ம் நல்லா பெரட்டினாப்புல திக்கா சூப்பராக இருக்கு இப்போ.
ஆ நெளியுது.
மசால் வடை மசால் வடை தாயா அப்படின்ற மாதிரியா, தலைக்கறி தலைக்கறி தாயா.
பெப்பர் போட்டிங்களா? பெப்பர்
ம்